எவ்வளவு இருக்கு? முப்பத்தி ஒம்பது.
நீங்க தானே வீடியோ எடுத்தீங்க?
எங்கங்க? இங்கே தானே? ஆமாண்டா, போட்டேன் போட்டேன். நான் தான் எடுக்கிறேன். இறங்கிட்டோம். எங்கே பார்த்தாலும் வீடியோ எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறது?
யூடியூப்ல போடுறீங்களா?
ஆ போட்டிருக்கேன் நிறையா.
ஆ ஆ ஆ.
நம்மளோட கோயில்
என்ன சேனல் பேரு?
லைவ். Chennai Jeno.
Chennai ஜனாவா?
ம் ஜெனோ.
ஜெனோ.
ம் என் மூஞ்சி பார்த்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் போட்டு. அதே மாதிரி நிறையா இருக்குது. சென்னை ஜெனு ஜெனுன்னு வரும்.
ம்
Chennai Jeno, ஜேஇஎன்ஓவிஏ.
ம்
நம்ம ரேஷன் இருக்கான்னு பார்க்க போகிறேன்.
ம்.
ம் வாங்கவே இல்லை இன்னும் இன்னும்.
ஆ
சரி லைவ் போடணும் இன்னைக்கு. நான் டைம் இல்லை, ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டுருக்கேன்.
ஆ. சரி சரி. எங்க இருக்கீங்க நீங்க?
அந்தாண்டா.
வேற மாவுள தெருவா?
ஆஹா, அதுக்கு அந்தாண்டா அந்த ஃப்ளாட்லாம் இருக்குல்ல, அதுதான்.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
லைவ் போகல, கட் பண்ணிடலாமா? லைவ் சுத்தமாக போகல, கட் பண்ணிடலாமா? உக்காந்தாச்சு, உக்காந்தாச்சு.